ஆ, ஆ, ஆ.
உள்ளபடி இயற்கை புரிந்துகொள்ள ஏற்பட்ட சாபக்கேடுனால எல்லாம் மாட்டிக்கிட்டோம்.
ம், ம், ம்.
அந்த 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 இயற்கைனா என்னன்னு நமக்கு தெரியல. இயற்கை என்பது அனைத்தும் கொடுக்கும்னு யாருக்கும் தெரியல. இயற்கை வந்து நம்ம அதாவது நம்ம முயற்சி பண்ணோம்னா இந்த உடம்பு இயற்கையிலிருந்து சக்தி எடுத்து, அதாவது முயற்சி செய்தால் இயற்கையிலிருந்து சக்தி எடுத்துங்கிற செய்தி வந்து தமிழ்ல தான் இருக்குதே தவிர வேற எதுலையுமே இல்லை.
ஆ. ஆ.
முயற்சி செய்தா முயற்சி செய்தால் அந்த சுத்தப்படுத்துகின்ற பொழுது ஜெர்மனிக்காரர் கண்டுபிடிச்சாரு. இந்த விஷயம் என்னன்னா, ஜெர்மனிக்காரர் தான் வந்து 150 ஏறத்தாழ 125 ஆண்டுக்கு முன்பாக இதை கண்டுபிடிச்சார்.
ம். ம், ம், ம்.
அவருடைய இந்த ஆராய்ச்சி வந்து ரேஷனல் ஃபாஸ்டிங். ரேஷனல்னா அறிவு, அறிவு சார்ந்த நோன்புனா என்ன? அதாவது அறிவை அடிப்படையாக கொண்டு நோன்பு இருப்பது.
ம், ம், ம்.
ரெண்டு வகையான நோன்பு இருக்கு உலகத்துல. மதத்தை அடிப்படையாக கொண்டு நோன்பு இருக்குது. மதத்தை அடிப்படையாக கொண்ட நோன்பு இருக்கு.
ஆமா. ஆமாங்கய்யா.
அது வந்து
ரம்ஜான்லாம் அந்த மாரி தான் ஃபாஸ்டிங்.
இது எப்படின்னா இயற்கை அடிப்படையாக கொண்ட நோன்பு.
ம். ம்.
இதுதான் ஜெயிக்கும், அது தோத்து போகும்.
ஆ.
அதெல்லாம் ஒரு நாள், 10 நாள், ஒரு மாசம் அவ்வளோ, அதோட முடிஞ்சு போச்சு. தெய்வ நம்பிக்கை போயிடுச்சுன்னா விட்டுருவாங்க. தெய்வ நம்பிக்கை போயிடுச்சுன்னா போச்சுன்னா விட்டுருவாங்க.
ஆ.
இது அப்படி இல்லை, ஆசிரியர் இல்லாம செய்ய முடியாது இது.
ம், ம், ம்.
இதுக்கு குரு தேவை, அதுக்கு குரு தேவையில்லை.
ஓகே.
அது நம்பிக்கை போச்சுன்னா ஆள் இறந்துருவான். அவன் அவன் இறந்துருவான். நம்பிக்கை போச்சுன்னா ஆள் இறந்துருவான். இது வந்து இதுதான் வந்து சமாதியை மாத்து.
ம்.
நீ வந்து சாகக்கூடாது, சமாதியில தான் சாகணும்.
ம்.
எதுல சாகணும்? சமாதியில தான் சாகணும்.
ம். ம்.
சமாதியில சாப்பிட்றது தமிழர்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. இந்தியா பூரா தமிழ் தான். 8000 ஆண்டு, 7000 ஆண்டு, 6000 ஆண்டுக்கு முன்னாடி கொங்கு நாடு, மலைநாடு, தமிழ்நாடு, கொங்கு நாடு, அப்புறம் பாண்டி நாடு, தொண்டை நாடு, மலைநாடு என்று தான் சொல்லப்பட்டது. அதாவது திருமூலர் காலத்தில். அப்போ வந்து அப்போ அவங்க கண்டுபிடிச்சதுதான் இதெல்லாம்.
ம், ம்.
அப்போ அந்த இதுக்கு முன்னாடி இப்படி போயிட்டே இருந்தால் அது எங்கேயோ போகுது. 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக மயன் வரைக்கும், மாயன் வரைக்கும் போகுது. மயன் கல்ச்சர், மாயன் மயன் வரைக்கும் போகுது. அதெல்லாம் இருக்கட்டும்.
ம், ம், ம்.
இதை வைத்து தான் வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணார். இல்லைன்னா வெங்கடேசன் 8 வருஷம் போராடி தான் கண்டுபிடிக்கிறார்.
ஓகே.
ஏன்னா நமக்கு வாழும் சான்று 100 ஆண்டு வரைக்கும் இருக்குது. பல குகைகளை போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. பல குகை வரலாறு படிக்கிறப்ப அவங்க யோகிகள் வந்து அங்க வந்து அந்த குகையில இருந்து தன்னுடைய உள்ள போனவங்க வெளியே வரல, அல்லது வெளியே இருக்கிற உயிரை பிரித்து கொண்டு போனார்கள்.
ம்.
எப்படி இவங்க நோவில்லாமல் இருந்தாங்க அப்படிங்கிறதான் ஆராய்ச்சி. இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நீண்ட காலம் ஃபாஸ்டிங், அதாவது நோன்பு எப்படி இருக்கிறதுங்கிறத பத்தி ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி தான் வெங்கடேசனுக்கு தூண்டுகளாக இருந்தது. ஆக அந்த நீண்ட காலம் எப்படி இருப்ப அந்த ஃபாஸ்டிங் செய்த ஆராய்ச்சியும் அந்த சளி குறைந்த உணவும் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த உணவு எப்படி ஒத்து போகுதுன்னு கண்டுபிடிச்சு கம்பேர் பண்றாரு.
ம், ம், ம்.
அது அப்ப உலகத்துல எந்த இதுக்கு அதாவது உணவில்லாம வாழ முடியும்னு கண்டுபிடிப்பு உலகத்துல எங்கேயுமே இவர் தான் பண்றாரு, வீட்டுல இருந்து பண்றாரு.
ம்.
ஏன்னா இவருக்கு பல நோய்கள், மூட்டு வலி, முழங்கால் வலி, சக்கரை நோய், கொடூர நோய், 95 கிலோ எப்படி இருக்கும் இடம்.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் அதை கரைச்சி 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 வர்றாரு. இப்படி போராடி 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 அப்படி இப்படியும் பண்ணி 8 ஆண்டுகள் போராடி கடைசியில் ஒரு ஆண்டுல என்னமோ சுருக்குறாரு. சுருக்கி கடைசியில ஒரு ஆண்டுல கண்டுபிடிக்கிறார். அதாவது 15 வயசுல படிச்ச திருக்குறளுக்கு வந்து 55 வயசுல தான் புரியுது.
ம்.
எத்தனை வருஷ காலம் அதுல வந்து அவர் அதை ஆராய்ச்சி பண்ணி கடைசியில 55 அதேதான்.
இப்ப நேத்து நான் உன்கிட்ட சொன்னேன்ல, அதே சொல்றாரு பாரு ஐயா.
15 வயசு 16 வயசுல சித்தர்களை பத்தி புரிஞ்சது எனக்கு 55 வயசுல தான் எனக்கு தெரிஞ்சுதுங்கிறாரு. 55 வயசுல தான் அப்பவே புரிஞ்சதே தவிர உடனே அவர் தொடங்கல.
ம்.
ஓ, இதுதான்டா அர்த்தம், இதுதான் அர்த்தம்டா அப்படின்னு.
ஆ.
அப்புறம் உடம்பு கெட்டு போறதுக்கு தான் புரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் உடம்பு கெட்டு போய் அடி வாங்கி பண்றாரு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு 20 30 வருஷத்துக்கு முன்னாடி பண்றாரு. நல்ல வேளை நான் போய் டக்குன்னு போய் கத்துக்கிட்டு வந்துட்டேன். <laughs> நான் போய் கத்துக்கிட்டு வந்து என்னடா சொல்றாருன்னு பார்த்தா, அப்ப நான் வந்து சமையல் கட்டுல இருந்து விடுதலை அடையிறதுக்காக நான் ஆராய்ச்சி பண்ணேன்.
ம்.
சமையல் கட்டுல இருந்து ஆண்கள் சமையல் கட்டுல இருந்து பெண்கள் விடுதலை அடையணும்னு விடுதலை பத்திரிகையில படிச்சேன்.
<laughs>
பெரியாருடைய பத்திரிகை விடுதலை.
ம்.
பெண்கள் மட்டும் விடுதலை அடையணும், அப்ப ஆண்கள் விடுதலை அடையக்கூடாது. அப்ப ஆண்கள் விடுதலை அடையணும் இல்லையா, அதுதான் நியாயம். பெண்கள் தான் ஆண்களுக்காக அடிமையா இருக்காங்க. அப்ப ஆண்கள் விடுதலை அடைஞ்சிட்டா பெண்கள் விடுதலை அடைவாங்கல்ல. அப்ப சொல்றவங்கள ஆண்கள்ல முதல் விடுதலை அடையணும், சொல்ற ஆளும் விடுதலை அடையணும். அப்படி யாரும் சொல்ற ஆளே விடுதலை அடையல. ஆனா நான் வந்து விடுதலை அடையணும்னு நினைச்சேன். நமக்கு தேவை என்ன விஷயம், அவ்வளவுதான்.
ம்.
சொல்றேன் என்னமோ சொல்லிட்டு போயிடான். அவன் சொல்ல எப்படிதான் இருக்கும்? ஆனா சமூக சிந்தனை இருக்கிறவன் தான் சொல்ல முடியும். ஒரு பொண்ணு, ஒரு பொம்பளை சமையல் கட்டுல விடுதலை அடையணும்னு ஒரு தனி மனிதன் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம்.
எந்த பொம்பளையாவது, எந்த
ம்.
புருஷனாவது பொண்டாட்டி வந்து சமையல் கட்டு விடுதலை அடையணும்னு நினைப்பானா? எவ்வளவு ஒரு விஷயம் இல்லை. பொண்டாட்டி வந்து சமையல் கட்டு விடுதலை அடையணும்னு எந்த புருஷனாவது நினைப்பானான்னு கேட்கறேன். அடிமடையர்கள். ஆனா அவன் அந்த ஆள் எழுதினாரே, அவரை பத்தி 1008 விமர்சனம் இருக்கு, அதை பத்தி கவலை இல்லை.
ம்.
ஆண்கள் வந்து சமையல் கட்டு விடுதலை அடை, ஆண்கள் ஏன் சமையல் கட்டு விடுதலை அடையக்கூடாது அப்படின்னா சொல்றவன் விடுதலை. அப்ப சொல்றவனுக்கு விடுதலை அடைய பத்தி தெரியாது. ஆனா ஒரு கருத்து, பொது கருத்து, பெண்களெல்லாம் விடுதலை அடைய வேணுங்கிறான்.
ம்.
ஆனால் அப்புறம் தான் தெரியுது, ஓ ஆண்களும் விடுதலை அடையணும் மாதிரி தெரியுது. ஆனா சொல்றவர் விடுதலை அடையல, அது வேற. ஆனா தூண்டல் முக்கியம். ஆனா சமூக சிந்தனையாளர், அவ்வளவுதான். அப்ப வந்து தமிழை பத்தி ஒண்ணும் தெரியாது யாருக்குமே. தமிழ்ல என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதனால தமிழ் எல்லாத்துக்கும் வெறுப்பு. ஆனா ஞானிகள் உணர்ந்தது என்பது வேற, ஏழாம் அறிவை பெற்ற சித்தர்கள் என்பது வேறு. சாப்பாட்டு ராமனுக்கு தமிழ் என்ன இருக்குன்னு தெரியாது.
ம்.
சாப்பாட்டு இவனுக்கு வயிற்று பொழப்புக்கு தானே தமிழ் படிக்கிறவன். அதனால தமிழ்ல என்ன ஆங்கிலம் படிச்சாலும் அறிவாளிங்கிற மாதிரி தமிழ் அந்த மாதிரி முட்டாள்தனம் இருந்தது. 100 வருஷமா இருக்குது. எல்லா நாடுகள்லயுமே அவன் மொழிக்கு மேல அக்கறை கிடையாது. எல்லா நாடுகள்லயுமே அவன் மொழிக்கு மேல அக்கறை கிடையாது. எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்கல. அதனாலதான் அறிவியல் கூட ஒண்ணு வச்சானுங்க. ஏன் அறிவியல் கூட எல்லா நாடுகளிலும் போறானுங்க? ஏன் நாசா விஞ்ஞானிகள் எல்லாரும் போறாங்க? ஏன் அது ஏன் எல்லா நாட்டு மக்களும் போய் அங்க கத்துக்கிறீங்கன்னா, அவன் எல்லா நாட்டுக்கிட்டையும் அறிவு இருக்குது, அவன் வந்து கத்துக்கடா, அவன் ஃபண்டே கொடுக்குறான், எங்க நாட்டுல வந்து சொல்லி கொடுறா அப்படிங்கிறான். நம்ம அறிவு அவன் கேட்கறான்.
ஆமா.
அதுக்குதான் ஆராய்ச்சி அறிவியல் கழகம் வைக்கிறது. அப்படின்னா அவன் நாட்டுல அறிவே இல்லையா?
ஆமா.
இல்ல, அவன் நாட்டுல அறிவு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால எல்லாத்துடைய அறிவுங்கிறது யாருக்கு வேணாலும் சிந்திக்கலாம்.
அதனாலதான் இப்ப நமக்கு கரெக்டா வந்திருக்குது. இப்போ கரெக்டா முகிர்ந்து வந்திருக்குது. இப்போ என்னன்னா, இப்ப நீங்க வந்து இது வந்து நோயே கிடையாது.
ம்.
இது வந்து சும்மா வாய் இருக்காம தின்னு போட்டு மாவு வச்சு தேறி கிடக்குது. அது ஒண்ணு 2 நாள்ல 3 நாள்ல குறைஞ்சிரும். இது உடம்பு கரைஞ்சு சுத்தமாகறதுனாலதான் விஷயம் இருக்கு. 4 நாள்ல நீங்க வந்து குளுக்கோமீட்டர் வச்சு பார்த்தா அது எங்க இருக்குன்னு தெரியாது. போற ஆமா நியூட்ரல் ஆயிரும். முதல்ல இடத்துல நியூட்ரல் ஆயிரும். எடுத்து ரெண்டாவது நாள் நியூட்ரல் ஆயிரும்.
ம்.
ரெண்டாவது நாள் நியூட்ரல் ஆயிரும்.
ம், ம், ம்.
நீங்க வந்து அவன் பன்னிக்கறி திங்கிறவன் தான், மாட்டுக்கறி பன்னிக்கறி திங்கிறவன். அவன் வந்து இறைச்சி.
ஐயா இப்போ ஒரு கேள்விங்க. இப்போ இந்த சுகர் டேப்லெட் எல்லாம் இப்போ எப்பத்துல இருந்து ஸ்டாப் பண்ணலாம்? இப்போ சுகர் டேப்லெட் இன்னைக்கு எடுக்க தேவையில்லை இல்லையா?
அது நோய் அதிகமாகும். நீ சாப்பிட்டாலும் சாப்பிட்டாலும் நோய், நீ தின்னாலும் நீ செத்துதான் தீரணும். நீ தின்ன நோய் அதிகமாக்குறதுக்கு தான் மருந்தே கொடுக்குறான்.
அப்ப இன்னில இருந்து எடுக்க தேவையில்லையா? அந்த சுகர் டேப்லெட் எடுக்க தேவையில்லைன்றீங்களா?
நீங்களே சுத்தப்படுத்துறீங்கல்ல, ஒண்ணுக்கு போயிட்டே இருக்குல்ல, சர்ரு சர்ரு சர்னு ஒண்ணுக்கு போயிட்டே இருக்குல்ல.
ஸ்டாப் பண்ணிடலாம்.
ஒண்ணுக்கு ஒரு தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். தண்ணி அப்பப்ப அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா 50 மில்லி போயிட்டே இருக்கணும். சாயங்காலம் 6 மணி வரைக்கும் போயிட்டே இருக்கணும். ஒரு 10 நாளைக்கு விடாம செய்யுங்க. மஞ்சள் மஞ்சள போயிட்டே இருக்கணும். அது ஒண்ணுக்கு சர்ரு சருன்னு பிரியணும். அதாவது ரத்தம் கெட்டு போய் பிரியக்கூடாது. அந்த தண்ணீர் அருந்ததுனால போகணும். ரத்தம் கெட்டு போய் போச்சுன்னா ஆள் செத்துருவான்.
ம்.
சக்கரை நோய் வரவனுக்கு ஒரு நாளைக்கு 50 இடம் ஒண்ணுக்கு போகும், அவ்வளவுதான் தீந்தாவன். இங்க கடைசியில் என்ன தெரியுமா ஆகும் உங்களுக்கு? என்ன ஆகும் தெரியுமா? இப்படியே போனீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் இப்படி போயிருந்தா சங்கு தான்.
சுகர் அந்த டயபெட்டிக் இருக்கவங்களுக்கு வெவ்வேறு விதமான சைடு எஃபெக்ட்ஸ் வருது. அதான் நான் பார்த்திருக்கேன். நானும் இங்க சிங்கப்பூர்லயே இருக்கேன், நானும் பார்த்திருக்கேன். நிறைய டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அதை காட்டுது.
இப்போ எனக்கு வந்து யூரின் ட்ராக்லயே இன்ஃபெக்ஷன் இருக்குங்கய்யா. யூரின் ட்ராக்ல ஒரு ஒரு ரணமா இருக்கு. யூரின் போம்போது, அந்த இடத்துல.
ஆமா, புண்ணாகி போச்சு. காரணம் கிருமிகளை, அது கார்பனை அடிப்படையாக கொண்ட கிருமிகள் அதிகமாயிடுச்சு. கார்பனை சாவடிக்கிற கிருமிகள் அதிகமாயிடுச்சு.
ம், ம், ம்.
ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க, வேலை செய்யாது.
ம்.
ஆன்டிபாடி கொடுப்பாங்க, ஆன்டிஜென் கொடுப்பாங்க, ஆன்டிஜென் கொடுப்பாங்க. உடம்புக்கான எதிர்பார்த்தல் அங்க வளர்த்தாது. அதாவது ஒரு ஸ்டிமுலேட்டிங் தான் கொடுப்போம். உடம்பே டாக்டராக மாத்திர டெக்னிக்கல் வந்து இயற்கை. அவனுக்கு இயற்கை பற்றி அவனுக்கு ஆராய்ச்சி கிடையாது. ஏன்னா புலன்களை தாண்டாதவன்.
ம்.
நாம புலன்களை தாண்ட நமக்கு நோக்கம் வந்து நமக்கு ஸ்பிரிச்சுவல், அதாவது நமக்கு தேவை மனமும் அமைதியா. நம்ம நோக்கம் 3 ஹெல்த், நமக்கு தேவை மூணு ஆரோக்கியமே தவிர ஒரு ஆரோக்கியம் கிடையாது.
ம்.
நமது ஆரோக்கியம் 3 அடிப்படையாக கொண்டது. உலகத்துல 3 ஆரோக்கியங்கிறது உலகத்துல எங்கேயுமே கிடையாது. பிசிக்கல் ஃபிட்னஸே கொடுக்க முடியாத மட்டும் மென்டல் ஃபிட்னஸ் எங்க கொடுக்க போறான்?
கண்டிப்பா.
அப்புறம் ஸ்பிரிச்சுவல் நேரடி விண்வெளியோட கான்டாக்ட் வச்சுக்கிறது. சக்தி அங்கிருந்து எடுக்கிறது என்ன விளையாட்டா? எந்த நாட்டில் நாம தான் நிரூபிக்கிறோம். மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. ஏன் அதாவது அந்த பிசிக்கல் ஃபிட்னஸ், அப்புறம் வந்து பிசிக்கல், மென்டல் அண்ட் கிளினிக்கல், இந்த 3 தான் வந்து மருந்துடைய தாரக மந்திரம். Physical fitness and mental fitness and கிளினிக்கல்னு ஒன்று சொல்லுவான், கிளினிக்கல்னு சொல்லுவான்.
ம்.
இந்த 3 தான் அவன் தர முடியாது. 3மே
தர முடியாது.
உங்களை நோயாளியே தான் அமைச்சிருக்கிறான்.
கண்டிப்பா.
நீங்க மட்டும் தான் நோயாளியான்னு கேட்கிறேன். உலகமே நோயாளி தான். எவன் ஆகாரம் திங்கிறானோ அத்தனை பேரும் நோயாளியா மாறியே தீரணும்.
ஆமா. ம்.
ட்ரம்பா இருந்தா என்ன, அவன் என்ன ஜார்ஜ் புஷ்ஷா இருந்தா என்ன, இங்க இருக்க நரேந்திர மோடியா இருந்தா எல்லாம் 3 வேளை ஆகாரம் இருந்தா எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போய் தான் சாக போறானுங்க பாருங்களேன். எல்லாம் ஒவ்வொன்றும் ஆஸ்பத்திரிக்கு போக போறானுங்க.
ம்.
எந்த எந்த புடுங்கியும் தப்பிக்க முடியாது. வயிற்றுக்கு வேலை கொடுக்குறவன், வயிற்று இந்த ஜீரநீருக்கு வேலை கொடுக்குறவன் தப்பிக்க முடியாது. ஏன்னா அந்த ஜீரநீரை வந்து மரணத்தை உறுதிப்படுத்துகின்ற நீர் தான் இயற்கையில் உண்டாக்கப்பட்டது.
ம்.
பசிங்கிறதே வந்து மரணத்தை உருவாக்குறதுக்காக உருவாக்கப்பட்டது. எது? பசிங்கிற நீரே மரணத்தை உருவாக்குவதற்காக இயற்கையால் படைக்கப்பட்டது தான். நாம மனதின் மூலமாக தான் அதை கண்டுபிடிக்கணும்.
ம்.
மனதின் மூலமாகத்தான் அதை கண்டுபிடிக்கணும். ஏன்னா மனம் என்று சொன்னாலே மனதை, மனிதன் என்று சொன்னாலும் மனத்தை அடிப்படையாக கொண்டு வரணுமே தவிர வெறுமனே அறிவை அடிப்படையாக கொண்டு வரல.
ஐயா அப்ப இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்குல்ல பாடியில, அது எதுக்குங்கய்யா?
அது விலங்கிலிருந்து மாறுபடுகின்ற பொழுது எக்ஸ்ட்ரா இருக்கிறது. விலங்கிலிருந்து குரங்கிலிருந்து மாறுகின்ற பொழுது எக்ஸ்ட்ரா இருக்கிறது.
ம், ம், ம்.
குரங்கிலிருந்து மாறுறோம் இல்லையா, பரிணாம வளர்ச்சி.
ஆமா.
நீ 10ஆம் வகுப்பு போனதுக்கு அப்புறம் 1ஆம் வகுப்பு எதுக்குன்னு கேட்கற மாதிரி தான். 10ஆம் வகுப்பு பாடம் படிச்சு பாஸ் ஆனதுக்கு அப்புறம் 1ஆம் வகுப்பு எதுக்குன்னு கேட்கற மாதிரி தான்.
ஆ.
வாடா 1ஆம் வகுப்புக்கு ஆரம்ப கட்ட டைம் நான் சொல்றேன். அதுதான்.
ஆ.
அதாவது அந்த குழந்தையில இருந்து 15 வயசு வரைக்கும் அது தேவைப்படும் நம்மளுடைய வளர்ச்சி அடைவதற்காக. அதுக்கப்புறம் வந்து அது அன்னப்பாதைன்றது ஒண்ணு தேவை கிடையாது. அது வந்து ஒரு ஒட்டு உடம்புல உபிரி பாகம் மாதிரி நீங்க சொல்றீங்க கரெக்டா? அது வந்து நமக்கு தேவைப்படாது அப்படின்றதுதான்.
ம்.
பட் ஆனா என்ன, நம்ம ஆறறிவு.
அதனால தானே கரெக்ட் தான். அதனால தானே உள்ள எல்லா பொருளையும் வெட்டி வெட்டி எடுக்கிறாங்க. உள்ள வெட்டி எடுத்து யாருமே சாகுறது இல்லையே. உள்ள எந்த பொருள் எடுத்தாலும் வெட்டி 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 எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, யாரும் சாக மாட்டாங்க. அப்ப அது உறுப்பே இல்லாம இயங்குது. கை எடுப்பான், கால் எடுப்பான், சாக மாட்டான். இரைப்பை எடுப்பான், சாக மாட்டான். கணையத்தை எடுப்பான், சாக மாட்டான். கல்லீரல் எடுப்பான், சாக மாட்டான். எல்லாத்தையும் எடுத்துட்டே இருப்பான். ஏன் மட்டும் மனுஷன் சாகிறது இல்லை? இரைப்பையே முழுசா எடுத்தாலும் சாக மாட்டான். சிறு குடல் பெருகு எல்லாம் வெட்டி வெட்டி எடுத்துட்டே இருப்பாங்க. இதயத்தை கை வைப்பான், சாக மாட்டான். நுரையீரலை கை வைப்பான், சாக மாட்டான். மூளையில கூட அறுவை செய்யணும், சாக மாட்டான். ஏன் முழுமையா எடுத்தா தான் என்னை கேட்டால் முழுமையா மூளை எடுத்துட்டதுக்கு அப்புறம் செத்து போறோம்னு நினைக்கிறேன். அது யாரும் இது வரைக்கும் பண்ணல. மூளை எடுத்து கழட்டி வீசிடலாம். நுரையீரல் எடுக்கிற அந்த சிறுநீரகத்தை ஒன்று எடுக்கிற மாதிரி மூளை ஒரு பக்கத்தை எடுத்து முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் யாரும் மூளை எடுத்த மூளை இல்லாதவன் வாழ்ந்ததா? மூளையே இல்லாம இருக்கானா? மூளை இல்லாத எப்படி இயங்க முடியாது? கூட சந்தேகமா இருக்கு. கற்பனை பண்ணி பார்த்தேன். அப்ப மூளை எடுத்தா என்ன ஆகும்? நுரையீரல் எடுக்கிறான், கணையத்தை எடுக்கிறான், கல்லீரல் எடுக்கிறான், இரைப்பை எடுக்கிறான், இதயத்தை அறுவை சிகிச்சை பண்றான், ஒட்டவை என்னென்னமோ பண்றான். மூளை இல்லாம இருந்தா என்ன ஆகும்? அதனால
அதனால தானே அந்த மூளைச்சாவு அடைஞ்சவங்களுடைய உடம்புல இருந்து எல்லா உறுப்பையும் எடுத்து உறுப்பு தானம் பண்ணிர்றாங்க.
அப்ப மூளை இறந்து, மூளை எப்படி இறக்குதுன்னு கேட்டீங்கன்னா, விஷமாகித்த மூளை இறக்குது. விஷமாகித்தான் மூளை இறந்து போகிறது.
ம்.
மூளை சாகிறது இல்லை, விஷமாகி அதன் செயல்பாட்டை நிறுத்தி விடுகிறது. மூளையினுடைய பல்ஸை வந்து வெளியே எல்லாத்துக்கும் அந்த சிக்னல் அனுப்பும். அதாவது எப்படின்னா வேதியியல் சிக்னல், கெமிக்கல் சிக்னல் அனுப்ப விட்டு போகுது. அந்த கெமிக்கல் சிக்னல் வந்து எல்லா பக்கம் அனுப்பும்.
ம்.
வேதியியல் சமிக்கைகள், அந்த வேதியியல் சமிக்கைகள் அது வந்து சும்மா போகாது. ரத்தத்தில் குறிப்பிட்ட பர்சன்ட்டுக்கு உப்பு இருக்கணும்.
ஐயா, இப்போ இந்த யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு கரெக்டா என்ன பண்ணணுங்க இப்ப மாமாக்கு?
இதுதான் அதுக்கு இதுதான் வைத்தியம்.
நான் இன்னைக்கு நாளைக்கு
அவங்க இந்த ஒழுங்கா நீரை அருந்தி சாப்பிட்ற உணவு வந்து சாப்பிட்ற உணவு தான் கிருமி உண்டாக்குச்சு. இப்போ வந்து ஆக்சிடேஷன் ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபுட்டு கொடுத்தாச்சு,
ம்.
நியூட்ரல் பசி நியூட்ரல் பண்ணுறது கொடுத்தாச்சு, ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபுட்டும் கொடுத்தாச்சு, வெளிக்கு போகிற உணவும் கொடுத்தாச்சு. மறுபடியும் சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு நிறைய வேக வைத்த காய்கறி நிறைய வச்சு கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக போட்டு ஒரு 2 பிரெட் வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். சாப்பிட்டுட்டு வெளிக்கு போயிட வேண்டியதுதான். 180 நாளைக்கு வெளிக்கு போகிறது உறுதி. காய்கறி சாப்பிட்டு வெளிக்கு போனேன் என்று உறுதி செய்யப்பட வேண்டும். அதெல்லாம் மாற்றி அமைப்பேன்.
ம்.
முதல்ல 180 நாள், இந்த 180 நாள் மாலை ஒரு வேளை கட்டாயமாக வேண்டிய அளவுக்கு காய்கறி வச்சு உப்பு காரம் கம்மியாக போட்டு, உப்பு காரம் கம்மியாக போட்டு கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சமையல் தான், வேற ஒன்றும் இல்லை. வெளிக்கு காய்கறி சாப்பிட்டு வெளிக்கு போனேன்னு உறுதி செய்யணும், அவ்வளவுதான். அப்ப என்ன
ஐயா பருப்பு இந்த துவரம் பருப்புலாம் யூஸ் பண்ணலாமாங்கய்யா? துவரம் பருப்பு யூஸ் பண்ணலாம்.
எதுவுமே தேவையில்லை, எல்லாம் தூக்கி எறிங்க. அதெல்லாம் ஆறு. நான் சுத்தத்தை மட்டும் கேளுங்க, எதுவுமே சாப்பிடக்கூடாது இல்லை.
ம், ம், ம்.
அது நீ வாய் கொழுப்புக்கு திங்கலாம். என்னது வாய் கொழுப்புக்கு தின்னுங்க, ஏதாவது பிரியாணி கூட தின்னுங்க, யார் வேண்டாங்கிறாங்க?
இல்ல, இல்ல. இப்ப அந்த காய்கறி வேக வச்சு சாப்பிடுறது சொன்னீங்கல்ல, உடம்ப கிளீன் பண்றதுல, அதுல பருப்பு சேர்த்தா இன்னும் சுத்தமாகுமான்ற மாரி கேட்கிறேன் நான்.
வேண்டாம் வேண்டாம், பருப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம்.
அதெல்லாம் ஆகாது. ஏன்னா அதுக்கு தான் அது என்னன்னா அதுக்கும் கேட்கணும், அதுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இருக்கா இப்படி கேட்கணும்.
ம்.
பருப்பு வந்து பெருங்குடலை சுத்தம் செய்யுமான்னு கேட்கணும்.
ஆ, ஆ.
என்னது?
ஆ பெருங்குடலை சுத்தம் செய்யுமா? அதான் கேட்க வந்தேன்யா.
அதனுடைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். பெருங்குடலை சுத்தம் செய்யுமா, காய்கறி சுத்தம் செய்யுமா, தேங்காய் சுத்தம் செய்யுமான்னு கேட்டுக்கிட்டே வரணும்.
ம்.
புரியுதா? ஆக காய்கறி மட்டும்தான் பெருங்குடல் சுத்தம் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு மரணத்தை எதிர்க்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
பெருங்குடலை சுத்தம் செய்வதற்கு வெள்ளைக்காரனுக்கு தெரியாது,
ம். ம், ம், ம்.
இந்தியாவில் இருக்கிறவனுக்கும் தெரியாது, இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்களுக்கும் தெரியாது, உலகத்தில் இருக்கிற 800 கோடி மக்களுக்கும் பெருங்குடலை சுத்தம் செய்கிற எண்ணம் 800 கோடி மக்களுக்கும் தெரியாது. நோபல் பரிசு பெற்ற மருத்துவத்தில் நோபல் பரிசு பெறுகின்ற விஞ்ஞானிகளுக்கும் தெரியாது.
ம். ம்.
அதனாலதான் இந்த போடு போடுறேன். அதனாலதான்
அப்ப பருப்பு வகையிலே யூஸ் பண்ண தேவையில்ல. பருப்பு அந்த பருப்பு வகைகள் வந்து நம்மளுடைய பெருங்குடலே சுத்தம்.
ஆனா ஆசைக்கு சாப்பிட்றாங்க. நீங்க ஆசைக்கு திங்கிற அந்த பரிசி பருப்பு சோறே திங்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அது ஆரோக்கியத்துக்கு தராது. நீங்க அரிசி பருப்பு சோறு என்ன, கோழி பிரியாணி தின்னு எனக்கு என்ன, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. கோழி பிரியாணி திங்கிறேன் தின்னுங்க, அது ஆரோக்கியம் தராதுங்க அப்படின்றவ. அதாவது குடலை சுத்தப்படுத்தாதுங்க, ஆரோக்கியம் தராதுங்க. அது சங்கு ரெடியா மெல்ல மெல்ல சங்கு ஊதிட்டு இருக்கும். சாப்பிட்றத பத்திலாம் பிரச்சனை இல்லை. நீங்க குடலை சுத்தம் செய்யுமா, பெருங்குடலை சுத்தம் செய்யுமா அப்படிங்கறத கேள்வி
ம்.
ஓகே, கொஸ்டின் அப்படிதான் கேட்கணும்.
ம்.
பெருங்குடலை இந்த பருப்பு சுத்தம் செய்யுமா?
ஆ அதான் பெருங்குடலை சுத்தம் செய்யுமா?
கேட்கணும். பெருங்குடல் யார்கிட்ட போய் கேட்கணும்?
செய்யாது.
போய் இறைச்சி திங்கிட்ட போய் கேட்கக்கூடாது, கறி திங்கிட்ட போய் கேட்கக்கூடாது, டாக்டர்கிட்ட போய் கேட்கக்கூடாது. உங்களை விட அறிவால் புத்திசாலிட்ட போய் கேட்கணும். யாரும் யோகி கிட்ட போய் கேட்கணும். யார்கிட்ட போய் கேட்கணும்? யோகி கிட்ட போய். எங்க குவைத்துல ஒரு யோகி காட்டுங்களா?
யோகி.
இந்தியாவிலே யோகிகள் கிடையாது. இந்தியாவிலே யோகிகள் கிடையாது. யோக மன்றங்கள் இருக்குது. யோக மன்றங்கள் வேற, யோகிகள் வேற.
ம்.
அவன் தனியா உட்காந்துருப்பான். எப்படி உட்காந்துருப்பான்?
தனியா உட்காண்ட்ருப்பான்.
என்னை மாதிரி தான், என்னை மாதிரி தான். என்னை சுத்தி எவனும் இருக்க மாட்டான். நான் என்னை மாதிரி தனியா உட்காந்துருப்பான். யோகின்னா அவன் தனியா இருக்கணும். எப்படி யோகின்னு எப்படி இருக்கணும்?
தனியா இருக்கணும்.
இருக்கலாம். எங்க எவனாச்சும் இருக்கணான்னு பாருங்க, ஒரு பயலும் கிடையாது. நான் இது குடும்பத்தோட இருக்க பிள்ளை பொண்டாட்டி உட்காந்துருக்குது, புள்ள உட்காந்து எல்லாம் நான் பேசுறதை கவனிச்சுட்டு தான் இருக்குது. இந்த போடு போடுறா அப்படின்னு. ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு நோய் வர்றப்ப திருப்பி கேட்பேன்ல, நீ சொன்னேன்ல அத்தனை பேர்த்த சொல்லிக் கொடுக்கும், உன் புத்தி எங்கடா போச்சுன்னு கேட்பேன்.
ம்.
நாளைக்கு என் வீட்டுக்காரிக்கும் என் பிள்ளைக்கும் நோய் வரும் பொழுது இத்தனை வகுப்படுத்தி நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன் இல்லையா, உனக்கெல்லாம் அறிவே இல்லையான்னு கேட்பேன்.
ம்.
அதுக்கெல்லாம் அவங்க தயாராகிடுவாங்க. நோயின்னு வர்றப்ப உடனடியே காய்கறிக்கு மாறி தண்ணிக்கு மாறிட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
ம்.
3 நாள்ல நோய் நல்லா இருக்கு.
ம்.
என் வீட்டுக்காரிக்கெல்லாம் 10 நாள் தான் டைம், அதுக்குள்ள நோய் நல்லது பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஐயோ போச்சுடா, தின்னது வரைக்கும் போச்சுடா அப்படின்னு. வரும், வராம என்ன, ஏறிட்டே போகும், தொப்பை ஏறிட்டே போகும்.
யாருக்கு நோய் வருது?
பாருங்க, எங்க வீட்டுக்காரி யாருக்கு நோய் வரும்னு கேட்டுட்டு போறா. வந்து பாத்தீங்களா இல்லையா? அதுக்குள்ள சத்தாங்க போயிடுச்சு, நம்மள போறான். யாருக்கு நோய் வரும்னு கேட்டு போறா. அவங்க காலையில கொழுக்கட்டு கட்டியிருக்கிறாங்க, நல்லா இட்லி தின்றுருக்கிறாங்க, தோசை தின்றுருக்கிறாங்க, கட்டிருக்கிறாங்க. போயிடுச்சு. இது பக்கத்துல பொண்ணு படிச்சுட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு அவங்க கல்லூரி, நாளைக்கு போய் ஜெர்மனில பேசுவாங்க இல்லையா அவங்க. ஆனா என்னை நேர்ல பார்த்துட்டாங்க இல்லையா. ஏன்னா இப்படி ஒரு பயிற்சி இருக்குதுன்னு தமிழ் குறைஞ்சபட்சம் தமிழ் பேசுறவனுக்காக தெரியும்னுங்கிறதுக்கு நான் ஜெர்மனிக்கு போனேன். இப்ப ரெடியா பண்ணிருக்கேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால பண்ணுங்க. மறுபடியும் சாயங்காலம் என்ன பண்றீங்கன்னா, நிறைய காய்கறி, உங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்கும் நல்லா வணக்குங்க. உப்பு காரம் கம்மி பண்ணு, சுவையா வணக்கிக்குங்க. அப்ப கடலப்பருப்பு போட்டுங்க, உளுந்தப்பருப்பு போட்டுங்க, கொஞ்சம் துவரம் பருப்பு தான் போடுங்க, ஒன்றும் ஆகாது. வேக வச்சு பருப்பு போட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
<laughs>
தனிப்பட்ட முறையில பருப்பு தின்னாதான் வம்பு. தனிப்பட்ட பருப்புல பருப்பு தின்னாதான் வம்பு.
ம். பருப்பு தின்னு.
நீங்க காய்கறியோடு திங்கிறப்ப அதெல்லாம் ஒண்ணும் பண்ண. நானே இப்ப எங்க வீட்டுல ஏதாவது காய்கறி செஞ்சாங்கன்னா ஒரு பிரெட் எடுத்து காய்கறி போட்டு சாப்பிட்டு பேசாம போயிட்டே இருப்பேன். ஒரே பிரெட், இவ்வளவு காய்கறி, அவ்வளவுதான். நான் வந்து செஞ்சு காட்டணும்.
ம்.
நான் வீட்டுல செஞ்சு காட்டினா தான் உங்க மண்டையில ஏறும்.
ம்.
வேற சாப்பிட்டுட்டு இல்லையா? இல்ல அப்ப எனக்கு எங்க பசி வர்றது இல்லை நான் கேட்டேன். நான் எந்த ஒரு பிரெட்ல, நான் ஒரு ரொட்டி துண்டுலையும் ஒரு கொஞ்சோண்டு காய்கறிலையும் ஏன் பயிற்சி பண்றேன்னா, நான் சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி பசி தாகம் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால குறைந்த உணவிலே வாழ கற்றுக்கொண்டு விட்டது என்ற உடம்பு.
ம்.
நீங்க 181ஆம் பக்கம் படிச்சீங்கன்னா, அமெரிக்க விஞ்ஞானிகள் என்ன ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா, ஒரு 20 டாக்டர் சேர்ந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ம்.
181ஆம் பக்கத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த உணவில் வாழ்வதற்காக ஆராய்ச்சி பண்ணி நிரூபிச்சாரு. எங்க அமெரிக்காவிலே நிரூபிச்சார். அவர் பேரு ஹீரா ரத்தன் மனேக்கின் பேரு.
ஆ.
நம்ம செய்யறதா நம்ம பசங்க செய்வாங்க அப்படின்னு.
நம்ம பெரிய சயின்டிஸ்ட் அவரு. அவர் mechanical engineer, mechanical ME mechanical engineer.
ம்.
சூரியனை பார்த்தா போதும் பாரு. சூரியனை பார்த்தா 2 நிமிஷம் பார்த்தா நேரா அந்த போட்டான்ஸ் கண்ணுக்குள்ள போட்டான் போகுது. போட்டான் உள்ள போய் ரீசார்ஜ், உடம்பே ரீசார்ஜ் ஆகுங்கிறார். எலக்ட்ரிக் சார்ஜ் மாதிரி எப்படி செல்லு எப்படி பேட்டரி சார்ஜ் ஆகிற மாதிரி, பிளக்ல சொன்ன பேட்டரி சார்ஜ் ஆகுற மாதிரி நான் சூரியனை 2 கண்ணில் பார்க்குறேன். அந்த போட்டான் உள்ள போய் நான் உள்ள எல்லா உடம்பே ரீசார்ஜ் ஆகுதுங்கிறான். உண்மைன்னு சொல்லிட்டானுங்க. ஆமான்ட்டானுங்க.
அதை படிச்சு பாருங்க ஸ்டேட்மெண்ட்.
ம்.
ஆனால் நமக்கு
நானே அத இது பண்ணி நானே தினம் தினம் அத பண்ணுவேன்யா. ரெகுலரா சன்லைட் வெளிச்சத்த நான் ரெகுலரா பார்ப்பேன் காலையில. ஒரு 40 மினிட்ஸ் வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் போவேன்.
அத நீங்க ஆகாரம் திங்கிற ஆளுங்க, நீங்க கிட்ட கூட நெருங்க முடியும்.
ம்.
ஆகாரம் திங்க ஆரோக்கியம் எதுக்கு வருது?
ம், ம்.
ஆகாரம் திங்கணும், குழிக்கு போயாகணும்.
ம்.
எங்க சபக்குழிக்கு போயாகணும். ஆகாரம் சாப்பிடுறவன் சிவத்தை விட்டாக வேண்டும்.
ம்.
ஆகாரம் திங்கிறவன் சிவத்தை விட்டு சவம் நோக்கி போக வேண்டும்.
ம்.
சிவம் சவமாகி மாற வேண்டும். ஆனால் இங்கே சிவம் சமாதியாக மாறுகிறதுங்கிறது விஷயம். சரிங்களா? இன்னைக்கு சாயங்காலம் நீங்க பண்ணுங்க.
ம்.
பண்ணிட்டு மறுபடியும் கூப்பிடுங்க, நாளைக்கு பேசலாம். சரிங்களா? நன்றி நன்றி.
சரிங்கய்யா. நன்றி, நன்றி, நன்றிய்யா. ம்.